ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை 50வது கிளையை துவங்கி உள்ளது. ஏப்ரல் 30 வரை பவனுக்கு 2000 தள்ளுபடி.
என்ன அண்ணன் கோசம் சுட்டாங்க? எதுக்குடா சுட்டாங்க? பொய்யா சுட்டாங்க. எங்க அண்ணன் கிராம இருக்கிற கேஸ்ல போலீஸ் சுட்டாங்க. 10 வருஷம் என்ன கொடுத்தாங்க? டேய், நீ போலீஸ் சர்ச்சை அரியர் மறு. டேய் டேய், அவன் சர்ச்சா, அவன் சர்ச்சா படிச்சுட்டு வந்திருக்கானா?
மதுரை வில்லாபுரம் முனியாண்டி கோயில் அருகே உள்ள கருவேலங்காட்டுக்குள் கஞ்சா கடத்தல் நடப்பதாக கீரைத்துறை போலீசுக்கு தகவல் வந்தது. அதனடிப்படையில் போலீசார் விரைந்து சென்று மதுரை முரட்டம்பத்திரி பகுதியைச் சேர்ந்த 23 வயது பாண்டியராஜன், அவனது தம்பி 22 வயது ஜாக்கி பிரசாந்த் மற்றும் பாண்டியராஜனின் மனைவி 20 வயது சரண்யா ஆகியோரை மடக்கி பிடித்தனர். அவர்களிடமிருந்து 25 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு கோர்ட்டில் நடைபெற்றது. நீதிபதி ஹரிஹரகுமார் நேற்று தீர்ப்பு கூறினார். குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டதால் மூவரையும் குற்றவாளிகள் என அறிவித்தார். பாண்டியராஜன், அவருடைய தம்பி பிரசாந்த் மற்றும் பாண்டியராஜனின் மனைவி சரண்யா ஆகிய மூவருக்கும் தலா 12 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 1 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். சிறையில் அடைப்பதற்காக மூவரையும் அழைத்துச் செல்ல போலீசார் தயாரான போது அந்த சம்பவம் நடந்தது. பாண்டியராஜனும் பிரசாந்தும் திடீரென நீதிபதிக்கு கொலை மிரட்டல் விடுத்தனர். எங்களுக்கே தண்டனையா என கேட்டு ஆபாசமாக திட்டத் துவங்கினர். கோர்ட் கண்ணாடி ஜன்னல்களை கைகளால் உடைத்து ரகளை செய்தனர். அவர்கள் கைகளில் ரத்தம் கொட்டியது. நாங்க வெள்ளைக்காளி பசங்க, சுபாஷ் சந்திர போஸை ஏன் என்கவுண்டர் செஞ்சீங்க என கத்தியபடி போலீசையும் மிரட்டினர்.
என்ன அண்ணன் கோசம் சுட்டாங்க? எதுக்குடா சுட்டாங்க? பொய்யா சுட்டாங்க. எங்க அண்ணன் கிராம இருக்கிற கேஸ்ல போலீஸ் சுட்டாங்க. 10 வருஷம் என்ன கொடுத்தாங்க? டேய், நீ போலீஸ் சர்ச்சை அரியர் மறு. டேய் டேய், அவன் சர்ச்சா, அவன் சர்ச்சா படிச்சுட்டு வந்திருக்கானா? படிச்சுட்டு வந்து நான் வெள்ளக்காரன் கேஸ்காரன் தான். எங்க அண்ணன் என்கவுண்டர் பண்ணாங்க. போலீஸ் எதுக்கு என்கவுண்டர் பண்ணாங்க?
ஜெயிலிருந்து வெளியே வந்து எல்லாரையும் கொல்லாம விடமாட்டோம் என வெறித்தனமாக கத்தினர். அவர்களை போலீசார் மடக்கி பிடித்து இழுத்து சென்றனர். அண்ணன் தம்பி செய்த ரகளையால் நீதிபதி, வழக்கறிஞர்கள், போலீசார் அனைவரும் திகைத்து போய் நின்றனர். நீதிபதிக்கு மிரட்டல் விடுத்து கோர்ட்டில் ரகளையில் ஈடுபட்டதற்காக அவர்கள் மீது போலீசில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் இருவரையும் அண்ணாநகர் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ரவுடி வெள்ளைக்காளியின் கூட்டாளிகளான பாண்டியராஜன், பிரசாந்த் கோர்ட்டிலேயே நீதிபதிக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் மதுரையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.